அழுகிறேன். Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இது இரவு முழுவதும் பாதுகாத்து ஏழாவது மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டுறதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்கள் காரியமெல்லாம் அன்போடு செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன். நீங்க ரொம்ப சுகமா அற்புதமா இருப்பீங்க. சில நேரங்கள்ல உங்க வாழ்க்கையில சோர்வு வரலாம், பலவீனம் வரலாம். ஏன் இந்த வாழ்க்கைன்னு சொல்லி சலித்து போன ஒரு பாதை வழியாய் நீங்க சென்று கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது இயேசுவை நினைத்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில அவர் செஞ்ச அற்புதங்களை யோசித்து பாருங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில அந்த சோர்வுகளை கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்து உங்களை ஆசீர்வதிக்கத்தான் தன்னுடைய இரத்தத்தையே அவர் பூமிக்கு சிந்தினார். எனவே அதை உணர்ந்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில காணப்படும் எல்லா சோர்வு, வேதனை, கண்ணீர், போராட்டங்கள் நிச்சயமா இயேசப்பா மாற்றுவார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய படிப்புக்காக, சுகத்துக்காக, கீழ்ப்படிதலுக்காக, நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிப்போம். தேவன் எல்லா சிறு குழந்தைகள் மீதும் தன்னுடைய கரத்தை வைத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் குறிப்பாக இந்த நாளில ஏழாவது மாதம் பதினைந்தாம் தேதியா இருப்பதால் வேதத்துல இதை சார்ந்து ஒரு வசனம் இருக்கிறது. மீகா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசையா இருக்கும். மீகாவின் ஜெபத்துக்கு ஆண்டவர் கொடுத்த பதில் இது. அநேக வேளைகளில நம்ம வாழ்க்கையில இந்த அற்புதம் நடக்காதா, இந்த அதிசயம் நடக்காதா, என் சரீர ஆரோக்கியம் கிடைக்காதா, எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்காதா, திருமணம் ஆகாதா, ஒருவேளை என் வாழ்க்கையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காதா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல காரியங்கள் நடக்காதா, என் பிள்ளை திருந்த மாட்டானா, ஒருவேளை எங்க அப்பா அம்மா சூழ்நிலை மாறாதா அப்படின்னு சொல்லி சிலர் ஜெபம் பண்ணி கொண்டிருப்பாங்க. இந்த நாள்ல உங்களுக்கு தீர்க்கமாக சொல்றேன், அந்த எல்லா காரியத்திலும் கர்த்தர் அதிசயங்களை காணும்படி செய்ய போகிறார். நிச்சயமா நீங்கள் இதை விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். மனுஷரால் இது கூடாதவைகள் தான், தேவனால எல்லாம் கூடும். அவர் வார்த்தையினால அகிலத்தையும் உண்டாக்கினவர். வார்த்தையினால இன்றைக்கு உங்களையும் என்னையும் நம்மையும் நடத்தி கொண்டிருக்கிறவர். உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஷயத்துல நூறு சதவீதம் அற்புதங்களை செய்ய போகிறார், அதிசயங்களை காண பண்ண போ பண்ண போகிறார். வேதத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வருவதற்கு பல பிரச்சனைகளை சந்தித்தார்கள், கடினமான சூழ்நிலைகளை சந்தித்தார்கள். எப்படியோ ஆண்டவர் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். அந்த எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட பொழுது ஆண்டவர் அங்கேயும் அற்புதம் செய்தார். எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில செஞ்ச அதிசயங்களை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஒருவேளை அவங்கள பார்வோன் சேனை துரத்தி வந்தது. கானானுக்கு நேராய் சென்று கொண்டிருக்கும் போது பல போராட்டங்கள், பிரச்சனைகள், சத்துருக்கள் சேனை துரத்தி வருகிறது, செங்கடல்கள் தடையா நிற்கிறது, இப்படிப்பட்டதெல்லாம் சந்திச்சாங்க. ஆனா கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தார். இதை பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எந்த காரியத்துக்காக இந்த அற்புதம் நடக்காதா, இந்த அதிசயம் நடக்காதான்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருந்தீங்கன்னா விசுவாசத்தோடு காத்திருங்க, பொறுமையா இருங்க. உங்க வாழ்க்கையில ஏசப்பா ஒரு அதிசயங்களை செய்ய போகிறார். கர்த்தர் நமக்கு செய்யாமல் வேற யாருக்கும் செய்ய மாட்டார். அப்படின்னா ஏன் இதுவரை நடக்கலைன்னா, ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், ஒருவேளை நான் பாவம் செய்கிறேனோ, ஒருவேளை நான் இந்த காரியத்தை செய்யறதுனாலதான் அற்புதம் நடக்கலையோ அப்படிலாம் யோசிக்கலாம். உங்க வாழ்க்கையில அதிசயங்களை கர்த்தர் செய்யணும்னா நீங்க என்ன செய்யணும் சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு சில காரியங்களை உணர்த்துவார். இதை விடணும்னா விடணும், இதை இதன்படி நடக்கணும்னா நடங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அதிசயங்களை காணப்படுவார். உங்க வாழ்க்கை எல்லா குழப்பத்தையும் மாற்றுவார். தினந்தோறும் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை நீங்க பாக்குறீங்க. நீங்க உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. உங்க கூட கர்த்தருடைய கரம் இருக்கிறது. ஒருவேளை வாழ்க்கையில தள்ளப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், ஒருவேளை யாரும் உங்களை மதிக்காத சூழ்நிலை இருக்கலாம். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கையில பணம் இருந்தாதான் எல்லாரும் என்னை மதிப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இயேசு எந்த மனுஷனுக்குள்ள இருக்கிறாரோ அந்த மனுஷனுக்கு மதிப்பும் மரியாதையும் கர்த்தரே கொண்டு வருகிறார். வேதம் சொல்லியிருக்கிறது, ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது நிச்சயம் ஏற்ற காலங்கள் வரும்போது அதை ஆண்டவர் வெளிரங்கத்திலே கொண்டு வருவார். எனவே இந்த வசனத்தின்படி உங்க வாழ்க்கையில அதிசயங்களை காண பண்ணுவார். ஒருவேளை மனுஷரால் கூடாதவைகள் தான் தேவனால எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஏசப்பா தான் இந்த அதிசயத்தை செய்வார், நான் சாட்சியா நிற்பேன்னு சொல்லி இந்த நாள்ல தீர்மானிங்க. உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். அவங்க பிசினஸ்ல அதிசயங்களை செய்வார். ஊழியத்துல அதிசயங்களை செய்வார். அநேக மக்கள் விடுதலை பெற போறாங்க உங்க ஊழியத்தின் மூலமாக. எனவே நாம் இந்த வசனத்தை அறிக்கை பண்ணுவோம், தீர்மானிப்போம், நல்ல விசுவாசிப்போம். கர்த்தர் அற்புதங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். இப்பொழுது கூட ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீர் அதிசயங்களை காணப்படுவீராக. ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில எங்க வாழ்க்கையில செஞ்ச அதிசயங்களை விட இந்த நாளில அதிசயங்களை செய்வீரா ஜெபிக்கிறேன். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் பெரிய காரியங்களை செய்வீரா ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவுகூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்கள சமாதான பாதையில நடத்துவீராக. தொடர்ந்து தேவ கரம் ஆளுகை செய்து இந்த நாள்ல தேவைகளை சந்தித்து நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தங்குவதாக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.